பொங்கல் திருநாளுக்கு பொங்கல் பரிசு கொடுப்பதற்காக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு ரொக்கம் கொடுப்பது வந்து வழக்கம். ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் திருநாளையொட்டி தமிழக அரசு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொக்க பணம் வழங்கலாமா என்ற ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அது அறிவிப்பு வெளியிட்டவுடன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க உள்ளதாக தமிழக அரசு பொங்கல் பரிசாக வழங்குவதற்கு அறிவிப்பு வெளியிடு வெளியிட்டிருக்கு. பொங்கலுக்கு கரும்பு, ஒரு முழு கரும்பு வந்து பொங்கல் பரிசாக கொடுப்பதற்காக விவசாயிகளிடமே கொள்முதல் செய்து அதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து செலவிடப்பட உள்ளதாக அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஜனவரி பதினைஞ்சாம் நாளுக்கு முன்கூட்டியே பொங்கல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ இதனை தொடர்ந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான அந்த திட்டமும் வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான மகளிர் உரிமை தொகையும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்க வேண்டுமா என்ற ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அதோடைய அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஓ அந்த அறிவிப்பு வந்தவுடன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.